மணிகண்டன் பிடிச்சார் கார்த்திக். சிவா போறாரு. ஐயா ஐயா பிடிச்சா விட்டுருங்க, பிடிச்சா விட்டுருங்க. ஐயா, இது வந்து சின்ன பசங்க தான், நீங்க பிடிச்சா விட்டுருங்க. ஐயா நீங்க பிளேயர் தான், நீங்க பிளேயர் தான், இல்லைன்னு சொல்லல. இதெல்லாம் நம்ம பசங்க. நாளைக்கு ஸ்கூலுக்கு போகணும், வேலைக்கு போகணும். ஏய் ஏய் வா, உட்காரா.
டைம் பார்த்துக்கிட்டியா? டைம் எக்ஸ்ட்ரா வச்சு விடு.
பைசன் பைசன் வராரு பாருங்க, இப்ப பாருங்க, தூக்குடா. தொட்டு பாருங்க. ஏங்க நான் தான் சொல்றேன்ல, பைசன் சொல்லிட்டு இருக்க, திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கிறீங்க. ஐயா ஐயா நீங்க உள்ள இருக்கீங்க, வயசான காலத்துல வேண்டாம் ஐயா. ஐயா ஜெயின் கொத்துறீங்க, காணாம போச்சுன்னு சொல்லாதீங்க. மேல விட்டுங்கய்யா. அவர் பாத்ரூம் கட்டிக்கிட்டு இருக்காரு, அதுக்குள்ள நீங்க சும்மா இருக்கீங்களா?
என்னது பார்க்கலாடா? நீ பாரு, நீ பார்த்துக்கோ.
ஐயா எத்தக்கூடாதுயா, எத்தக்கூடாது. என்னையா ஆளுதான் முரட்டாளா இருக்கீங்க, எல்லாம் பயந்தாங்க. ஆனா டம்மியா முடிச்சிட்டீங்களே, டம்மி பீஸ் போல இது. அடுத்து அடுத்து பைசாவோட தம்பி. நடுவர்கள் கொஞ்சம் கவனமா பார்க்கவும். வீடியோ எடுக்கிறீங்களா? ஆ ஓகே, பிரச்சனை இல்லை. ஐயா விடுங்க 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 விடுங்க.
மாப்பிள்ள பார்த்து பதறது இங்க.
மாப்பிள்ள ஒரு ரைடு விடு மாப்பிள்ள.
பயம் பயத்தை கட்டு. என்ன மாப்பிள டம்மி பீஸா இருக்க? சரி உட்காரு போ. எங்க அந்த கருப்பு வெடிக்கார என்ன நீங்க? ஆனா பேர்
ஜனடே ஜனடே. ஆ
ஐயா எத்தக்கூடாதுயா, இது வந்து இது பெரிய மேட்ச் கிடையாது. என்ன சிவா தான் கேப்டனா? சூப்பர்யா சூப்பர்யா ஐயா சூப்பர்யா ஐயா. நடுவர் நீங்க தான் பாக்கணும். எத்தனை கேஸ் எத்தனை பேரியா
ரெண்டு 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 ரெண்டு.
பார்த்து போடுங்க. ஐயா ஐயா நீ சிவா நீங்க ரைட்டு தான் உள்ள போங்க. ஐயா வந்துட்டாரியா, அவர் தான் வந்துட்டாரு. ஐயா வழி விடுங்கய்யா, வயசான காலத்துல பாவையா, ஏங்க வாங்குறீங்க?
Reach out reach out reach out.
கொஞ்சம் வெளியில வாங்க ஐயா, நோக்கலரு வெளில வாங்க.
Out out.
அவர் தான் போன கொண்டு போறேன்னு சொன்னார்ல, அப்புறம் விட வேண்டியதானே? அப்படி என்ன உங்களுக்கு புரியுது? வாங்க வெளில வாங்க. விடுங்க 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 விடுங்க, அவ்வளவுதான். ஐயா வயசனே பேசியா ப்ரொமோஷன் பண்ணி தான் நாங்க இதாச்சு.
ஐயா வயசானவங்க பார்த்து விட்டுருங்க. நாளைக்கு வேலைக்கு போனவரு. பிடிச்சா விட்டு விடவும், பிடித்தால் விட்டு விடவும். ஐயா ஐயா உங்க டீம்ல ஒரு ஆளே இல்லையா ஐயா? நீங்க தான் போயிட்டு இருக்கீங்க ஐயா. தோழர் அனுப்பலாம், தோழர் பையன் இருக்கான், யாரையும் அனுப்புங்க.
டிஷர்ட் தொட்டது. ஏய், இது எப்படி நான் எடுத்துக்கிறது?
மணி மணி நோட் பண்ணீங்களா? ஐயா விட்டுருங்க விட்டுருங்க விட்டுருங்க. பிடித்தவுடன் விடவும்.
லே கார்த்தி, ஒரு ரைடு.
இந்த வந்தாரியா, இவரை பிடிச்சு பாருங்க. பிடிங்க பிடிங்க.
லே லே லே, டைம்டா, டைம் அப்டா, டைம் அப்டா. Array time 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 break, time break,
video time அவுட்ண்ணே.
time break, time break, time break. 10 நிமிஷம் ஆச்சு.
அவர் வெளியே போயிட்டாரு. நீ
மாப்பிள்ள பார்த்து பக்குவமா.
ஏய் இருடா, அவங்க போய்கிட்டுண்டா, போய்கிட்டுண்டா.
டேய் டேய் இருங்கடா, உங்க டீம்ல அந்த அவங்களாம் போக சொல்லுங்கடா. ஏங்க போங்க, நின்றுட்டே இருக்கீங்க. தூக்கு தூக்கு தூக்கு, எல்லாத்தையும் தூக்கு. அவ்வளவுதான்.
ரைட் ரைடு போங்க.
ஏய் அடுத்து தூக்குங்க. சபரிமலை இருக்காரு, அவரை தூக்குங்க. ஒளிஞ்சிட்டே இருக்காரா. அடி அடி உள்ள போ, இறங்கி அடி அடி அடி.
என்னடா அவருமே தூக்குவீங்கன்னா தூக்க மாட்டீங்க. நாங்க தான் ஜில்லா சண்டை போட்டுக்கிட்டு இருக்கோம். நீ யாரா உள்ள குறுக்க வந்த? ஏய், நீ யாரா? அவங்க தான் ஜில்லா மாதிரி அப்பா மகன் சண்டை போட்டு கிடக்காங்க. நீ யாரா உள்ள திடீர்னு வந்திருக்க? மிஸ்டர் பைசன், இவரா?
சந்திரசப்பா, சந்தனசப்பா அவுட்டு.
ஐயா எப்படி போன மட்டும் நம்பாதீங்க, நேர்ல பாருங்க.
சந்தனசப்பா, சந்தனசப்பா அவுட்டு.
பார்த்துட்டு தானே இருக்கீங்க. ஐயா நீங்க அந்த எத்தனை சீன் போட்டதுக்கு எடுத்துட்டீங்க பாயிண்ட். அடையாறு அடையாறு ஆறுமுகம். விடுங்க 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 ஐயா, அவர் அடையாறு தான் ஐயா, விடுங்க ஐயா. ஐயா ஐயா நீங்க போங்க ஐயா, கருப்பு நீங்க போங்க. இப்ப நீங்க போங்க பாப்போம். அட ஒழிஞ்சிட்டே இருக்கீங்க.
ஐயா எப்படி ஒரே ஆள் தான் போயிட்டு இருக்காங்க. டீம்ல இன்னும் 10 15 பேருக்கு மேல இருக்காங்க.
அது அவங்க டீம் தான் சொல்லணும்.
மாலை போட்டிருக்காங்க, அவங்க போலாம்ல, சொல்லுங்க. ஒளிஞ்சிட்டே இருக்காங்க. எப்பங்க?
ஏய், வேற ஆள் போட்டு விடுங்க, ஜாலியா இருக்கும்டா. ஏய் சரங்க, வேற யாராவது போட்டு ஜாலியா இருக்கும்டா.
டைமிங் சொல்லிட்டே இருங்க. டைம் இல்ல,
நீங்க விளாடுற ஆளே போயிட்டு இருந்தா எப்படி?
டைம் எவ்வளோ இருக்குது மணி?
இருக்கு இருக்கு, 10 நிமிஷம் இருக்கு. 10 நிமிஷம்.
மணி டைம் எவ்வளோ இருக்கு?
8 நிமிஷம், 8 நிமிஷம் இருக்கு.
20யா?
8 8 8.
8 மினிட்ஸா? 8 மினிட்ஸ்ல இந்த காமெடி பார்ப்போம். ஐயா சிவா, நீங்க உள்ள போங்க. இந்த டீம்ல இருந்தா வராத ஆள்லாம் போங்க. அங்கிட்டுங்க. ரெஃப்ரி எங்க இருக்கீங்க?
ஏய் கார்த்தி, ஏய் கார்த்தி, இல்லை கார்த்தி,
இருக்காங்க காணோம். ரெஃப்ரி அவங்க முடிவு தான் இறுதி. டைம் இல்லைங்க. இருக்கு. ஐயா, விடுங்க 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 விடுங்க.
ரெண்டு அவுட், ரெண்டு அவுட்டு.
மணி யார் யாரும் பார்க்கலாம், வெளியே வந்துருங்க.
இவங்க ஒரு அவுட்டு, இவங்க ஒரு அவுட்டு. அவன் அவர் ஒரு வெளில போயிட்டாரா? அவன் ஒரு அவுட்ரா. ஏய், அவர் மாமா வெளியே போயிட்டாரா?
சிவா, டீம் ஆரம்பிச்சதுல நீங்க தான் போயிட்டு இருக்கீங்க. நீங்க தான்,
அப்படியே சொல்லணும்.
நீங்க தான் ஐயா.
இந்த டீம்ல ஐயா எப்படி கொஞ்சம் சொல்லுங்க, வேற டீம் யாரும் பாத்துங்க போனாலே போயிட்டு இருக்காங்க. அவங்க எதுக்கு டம்மிங்க?
ஏய் ஏய்
ஏங்க டீம்ல அவங்க எடுத்ததுக்கே காமெடிக்கு தான், அவங்க போட்டும்.
ஏய், ஒரு டீம்லயே கிடையாதுடா.
ஏய் டீம் பேர் எழுதுடா. ஏய் பேர் எழுதுடா.
ஏய் விளாடட்டும்டா, விட்றா.
ஐயா ஐயா இது டீம் வராது, பேர் எழுதல. உங்களுக்கு காமெடிக்காக எப்படி என்ன பண்ணணுமோ அவர் சொல்லிட்டு வந்துட்டாரு. சரியா? ஏங்க தமிழ் வரலாம், தமிழ் பக்கத்துல உள்ள வரலாம், ராஜதுரை வரலாம், யார் வேணா வரலாம். புடிங்க புடிங்க. போலாம். வேற யாரும் நினைச்சீங்களா? 5 வருஷத்துக்கு முன்னாடி பாருங்க. தட்டி விடு பாசு. இவங்கெல்லாம் நேற்று பிறந்தவங்க
இவன் அவினாஷ் அவுட், அவர் பாயிண்ட். அவினாஷ் அவுட்டு.
லேசா நினைச்சிட்டு இருக்காங்களா? ஐயா ஐயா சபரிமலை நீங்க போங்க.
ஏய் அவினாஷ், ஏய்
ஏ இவன் என்னடா பின்னாடி இவன் தான் போயிட்டு இருக்கிறான். இவன் டீம்ல ஆளே இல்லையா?
ஏய் கார்த்தி, அவினாஷ் வெளில போக சொல்றா. வெளில தான் நிக்கானா?
சிவா, இதுக்கு மேல உனக்கு தடை பண்ணிட்டோம் நாங்க, நீ போகவே கூடாது. உன் டீம்ல ஆளே இல்லையா? இந்த சபரிமலை இருக்கிறாரு, இந்த இவங்களா இருக்கிறாங்க. நான் வந்து எப்படி
நம்ம வைக்கிறதா நேரம்.
சூப்பர். நீங்க போலாம்.
ஏய் இருடா யாரே.
ஏய் ஒரு இரு, போறேன், நீ போய் வா.
ஏய் ஏய் சரணே சரணே, ஏய் சரணே, ஏய் சரணே, யாராவது அனுப்பிச்சு விட்றா, ஜாலியா இருக்கும்.
என்ன நீ தான் போயிட்டு இருக்கிற. ஏ உன் டீம்ல அவருங்களா? அந்த அங்க போய், அங்க போய் அந்த அந்த ஒளி நிக்காங்க பாரு.
தம்பி அப்பலே டைம் முடிஞ்சிருச்சு, நாங்க இன்னும் ஓட்டிக்கிட்டு இருக்கோம்.
ஏய் அவரு யாரு? எதுக்கு இருக்கீங்க? பாயிண்ட் சேமா இருக்கிறான்ப்பா. 24-24. அவ்வளவுதான், 2 நிமிஷம் தான் இருக்குது.
மணி டைமிங்.
ஏய் டேய் டேய் பாயிட்டா. டேய்
ஐயா பைசன் போதியா, நீங்க வந்துறீங்க. ஐயா டைமிங்க
2 நிமிஷம் 2 நிமிஷம் 2 நிமிஷம் 2 நிமிஷம் 2 நிமிஷம். ஆ ஆமாம், 5 நிமிஷம் தான்.
5 நிமிஷம் தான் இருக்கு. 5 minutes only. இருக்கிறீங்க.
டேய் ஜாலியாக யாரும் இறக்கி கொடுக்குறா.
விடுங்க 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 விடுங்க, சின்ன பையன் விடுங்க. ஐயா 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 இருங்க, அவரை வர சொல்லுங்க. ஐயா அவர் சுப்பிரமணியம் வர சொல்லுங்க. ஐயா நீங்களே வந்துட்டா பயன்படுத்த அப்படியே காமெடியா வேணும்ல. நீங்க வந்தா கொஞ்சம் காமெடியா இருக்குயா.
ஏய் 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 சரண், யாரையாவது அனுப்பிச்சுடுறா, பெரிய ஆள் அனுப்பிச்சுடு.
இதைத்தான் எதிர்பார்த்தோம். சபரிமலை வேட்டியை கட்டிக்கிட்டு சும்மாவே ஒளிஞ்சு ஒளிஞ்சு திரிஞ்சா அப்படியே சபரிமலை பயணம் தான் ஐயா. ஐயா வயசான காலத்துல புடிச்சா விட்டுருங்க, புடிச்சா விட்டுருங்க, புடிச்சா விட்டுருங்க. அப்படி போனோம், புடிச்சா விட்டுருங்க.
ஏய் விலைக்கு விட்றா, கூட்டத்தை விலைக்கு விட்றா. அதான்டா 10 நிமிஷம் அப்படியே முடிஞ்சிருச்சா, 13 நிமிஷம் போய்கிட்டு இருக்குடா.
ஐயா அவன் வெளியில இருக்கிறவங்க. ஏய் யாரு நீ? யாரு வெளில இருக்கிறதுக்குள்ள போன? யார் எப்படி யாரு?
ஏய், ரெஃப்ரியை போட்டு அடிக்கீங்க. ஏய், ஏதோ கோல்டு மெடல் கொடுக்குற மாதிரி தானே சண்டை போட்டுட்டு இருக்காங்க. ஏய், முடிச்சு விடு, முடிச்சு விடு, முடிச்சு விடு, கேம முடிச்சு விடு.
லாஸ்ட் ரைடு போனோம், அமைதியா இரு.
இந்த விசில் விசில் எடு தம்பி. ஏய், போ போ. ஏய், போடா போடா. ஜாலியா விளையாடுங்கடா. ஜாலியா போடா, ஜாலியா போடா. போ போ போ. ஜாலியா, ஏய், ஜாலியா விடு விடு விடு. போ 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 போ. நீ, ஏய், நீ வெளியே போயா, வெளியே. உன்னால தான் எல்லாத்தையும். வெளியே போ, வெளியே போ.
ரெஃபரியை தவிர யாரும் பேசாதீங்க.